இயேசுவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்புடன் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். நான் பாஸ்டர் கண்ணன், அறுவடை பணி திருச்சபை சார்பில் உங்கள் அன்போடு வாழ்த்துவோடு இந்த நாளிலும் சிந்தனை துளிகளாக நாங்கள் பார்க்கலாம். கடந்த கிழமை நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை, உயிர்த்தெழுந்த ஞாயிறை, உயிர்த்தெழுந்த நாளை கொண்டாடினோம். கிறிஸ்தவர்கள் இயேசுவின் பிறப்பை விட மரணத்தை ஜெயித்து ஆண்டவர் உயிர்த்தெழுந்ததை கொண்டாடுவது நமக்கு ஆசீர்வாதமானது, வெற்றியானது, ஜெயமானது. ஆமென். பிரியமானவர்களே, சீசர்கள் ஆண்டவர் உயிரோடு எழும்பின போது அவர்கள் சீசர்களுக்குள்ளே சந்தேகங்கள் இருந்தது, பயம் இருந்தது. எப்படி நம்மையும் அவர்கள் அடித்து விடுவார்களோ, இயேசு எப்படி மரணத்தை ஜெயிப்பார் என்ற ஒரு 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 கவலையோடு இருந்தார்கள், துக்கத்தோடு இருந்தார்கள், வேதனையோடு கூட இருந்தார்கள். அவர்களுக்கு சந்தேகங்கள் இருந்தது. அதான் நாங்கள் பார்க்குறோம். நான் பார்க்குற நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த சில பெண்கள், ஸ்திரீகள், லூக்கா 24ஆம் அதிகாரம் முதலாம் ரெண்டாம் மூணாம் சொல்லுது, அவர்கள் நமக்காக இந்த கல்லை புரட்டி தள்ளுவார் யாரு என்று வேதனையோடு அவர்கள் அந்த இடத்துக்கு ஓடி வரதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அந்த இடத்துல வந்தபோது ரெண்டு கல் புரட்டப்பட்டிருந்தது. ஆகவே கல்லை புரட்ட ஆண்டவரால் முடியும், எப்பேற்பட்ட தடைகளையும் உடைக்க ஆண்டவரால் முடியும். ஆனால் அந்த சீசர்கள், தூதர்கள் சொல்லுகிறார்கள் சீசர்களை பார்த்து, உங்களுக்கு ஞாபகம் இல்லையா, அவர் சொன்னாரே, அவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து உங்களுக்கு முதல் எருசலேமுக்கு போவார் என்று. ஆகவே அவர் உயிர்த்தெழுந்தார். மிக அருமையான ஆண்டோட பிள்ளைகளே, இயேசு மரித்தார் மரித்தார் என்று வாழ்வதை விட அவர் உயிரோடு இருந்திருக்கிறார். உயிரோடு எழுந்து என்ன சொல்லுகிறார்? அவருடைய தூதர் என்ன சொல்லுகிறார்கள்? முதலாவது, அவருடைய வார்த்தைகளை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். 3.5 வருஷமாய் ஒன்றாய் பழகி ஒன்றாய் இருந்து அவர்களுக்கு ஆண்டவர் எல்லாமே சொல்லிக் கொடுத்தார். எத்தனையோ வார்த்தைகளை சொல்லிக் கொடுத்தார். ஆனால் உங்களுக்கு தெரியுமா, அவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை மறந்து விட்டார்கள். இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் ஊழியக்காரர்களாக இருக்கலாம், தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கலாம். இன்றைக்கு சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள், போராட்டங்கள் வாரபோது, பாடுகள் வாரபோது, உபத்திரவம் வாரபோது, தனிமை வாரபோது, சோர்வு வாரபோது, அதரியங்கள் வாரபோது இன்றைக்கு தேவனுடைய வார்த்தையை மறந்து போகிறார்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஜீவன் உள்ளது. அது ஊனையும் கணுவையும் வேறு பிரிக்கும். இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானது. சங்கீதம் சொல்லுகிறது, அவருடைய வசனம் கால்களுக்கு தீபம், பாதைக்கு வெளிச்சம். அந்த வார்த்தை பலன் உள்ளது. யோவான் முதலாவது சொல்லுகிறது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது, அது ஆதியில் இருந்தது, அது இயேசுவாக இறங்கி வந்து என்று. ஆகவே இன்றைக்கு இந்த உலகத்தில் வாழ்வதற்கு ஆண்டவர் வார்த்தையை தவிர வேறு வழி இல்லை. இன்றைக்கு உறவுகளால், சொந்தங்களால், பணம், பொன், பொருள், நண்பர்களால் இன்றைக்கு நம்ம எதையும் செய்யலாம். ஆனால் உங்களுக்கு தெரியுமா, கர்த்தருடைய வார்த்தை ஒரு மனிதனை வாழ வைக்கும். நீதிமொழிகளில் சொல்லப்படுது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. ஆகவே ஆண்டோட வார்த்தைக்கு வல்லமை இருக்கிறது. அது ஒரு மனிதனை உயிர்ப்பிக்கும், பாவத்துக்கு பரிகாரம் உண்டாக்கும், பிசாசு தந்திரங்களிலிருந்து விடுதலையாக்கும், அசுத்த அந்தகார காட்டத்தை விடுதலையாக்கும், வியாதிகளை குணமாக்கும், தரித்திரத்தை மாற்றும், வறுமையை இல்லாமாக்கும், ஒரு நல்ல இடத்துக்கு கர்த்தருடைய வார்த்தை கொண்டு வரும். ஆனால் சீசர்கள் மறந்து விட்டார்கள். ஏன்? உலக கவலைகள் அவர்களுக்கு, எங்கள் இந்த கல்லை யார் புரட்டுவார் என்று அவர்களுக்கு ஒரு பெரிய கவலை.
எம்மாவுக்கு போன சீஷர்களை பாருங்க, இயேசு கூட போறாருன்றே தெரியல, கதை சோகம், அவரை அடித்து விட்டார்கள், மறித்து விட்டார், கொண்டு விட்டார்கள் என்று. ஆனால் கூட வர இயேசுவை மதிக்க முடியல. ஏனென்றால் உலக கவலைகள், பயம் அவர்களை ஆட்கொண்டது. அங்கே பெண்கள் போய் சொன்னபோது பேதுரு சந்தேகத்தில் ஓடி வருகிறான், உண்மைதானா என்பது அவனுக்கு நம்ப வரல. தோமாவை பாருங்க, அவன் சொல்றான், அவர் உயிர்த்தெழுந்து உண்மைனா அவர் காயத்துக்குள் என் கையை போட்டு பார்ப்பேன். அவன் நம்பல. ஆனால் கர்த்தர் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை நம்ப முடியாம உலகம், பாவத்தின் இச்சைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், தனிமை, உபத்திரவங்கள், இந்த எத்தனையோ மனிதர்களை கர்த்தர் வார்த்தை மறக்க பண்ணி ஓடி வந்த ஊழியர்கள், ஓடி வந்த தேவனுடைய பிள்ளைகள், எத்தனையோ வாலிபர்கள் இன்றைக்கு கர்த்தரை விட்டு தூரம் போயிருக்கிறார்கள். வார்த்தை கிரியை செய்யவில்லை. காரணம், தேவன் சொன்ன வார்த்தையை அவர்கள் மறந்து விட்டார்கள். ஆகவே பிரியமான தேவ ஜனம், இதை பார்க்கிற கேட்கிறவர்களே, நாம் கர்த்தருடைய வார்த்தையை மறந்து விடாமல் ஞாபகம் வைத்திருப்போம். எந்த பிரச்சனையும் கர்த்தர் வார்த்தை பதிலாக இருக்கிறது. குறைவுகளா அவர் ஐஸ்வர்யத்து மகிமை நம்முடைய குறைகள் நிறைவாக்கும். பலன் இல்லையா, திடன் இல்லையா, பிலிப்பியர் சொல்லப்படுது, என்னை பலப்படுத்தி இயேசு கிறிஸ்துவினால் எல்லாம் செய்யும் பலன். ஆகவே அவருடைய வார்த்தையில் அற்புதங்கள் உண்டு. வீட்டுக்குள்ளே சமாதானம் இல்லையா, பிரச்சனை, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆண்டு உன் வீட்டுக்குள்ளே சுகமும் உன் அரண்மனைக்குள்ளே சமாதானம் தங்கும். ஆகவே எந்த பிரச்சனைக்கும் கர்த்தர் வார்த்தை விடுதலை மறந்து விட வேண்டாம். தூதர்கள் சொல்லுகிறார்கள், அவர் சொன்னதை நீங்க மறந்து விட்டீர்களே. அவை முதலாவது உயிர்த்தெழுந்த இயேசு சீஷர்களுக்கு சொன்னது, அவருடைய தூதர்கள் சொன்னது, நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை மறந்து விட வேண்டாம். இரண்டாவது காரியம், அவர் லூக்கா 24 அதிகாரம் 48 வசனம் சொல்லுகிறது. அவர் சொல்கிறார், நீங்களே சாட்சி. இன்றைக்கு இயேசு உயிர்த்தோடு உயிரோடு எழுந்தினான நீங்க தான் சாட்சி. எத்தனையோ குடிகாரர்கள் இன்றைக்கு நல்லவராய் மாறிக்கிறார்கள். எத்தனையோ போத வசத்துக்காரர்கள், எத்தனையோ பிழையான பாவங்களுக்கு அடிமையா இருந்தவர்கள், விக்கிரகங்களுக்கு அடிமையா இருந்தவர்கள், இன்றைக்கு வறுமையில தீராத வியாதி இருந்தவர்கள், எத்தனையோ பேரை கர்த்தர் விடுதலாக்கி வச்சுக்க மாற்றங்களை கொடுத்திருக்கிறார். அதுக்கு ஒரு காரணம் என்ன தெரியுமா? இயேசு உயிரோடு கூட வாழ்கிறார். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, இன்றைக்கு உயிரோடு எழும்பின இயேசு உண்மையாய் வாழுகிறார் என்றார் அது நீங்களும் நானும் தான். நீங்க படிக்கிற இடமா இருக்கலாம், வேலை செய்கிற இடமா இருக்கலாம், தொழில் செய்கிற இடமா இருக்கலாம், உங்கள் பக்கத்து வீடு ஜனங்களா இருக்கலாம், எங்கேயும் நீங்கள் சாட்சிகளாக இருங்கள் என்றால் உங்களுடைய இயேசு உயிரோடு கூட எழும்பினவர். ஹல்லேலூயா. அதான் ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறார், மனிதனுக்குள்ள மாற்றங்களுக்கு. நான் உங்களுக்கு சவால் விடுவேன், சேலஞ்ச் பண்ணுகிறேன். இயேசு ஜீவிக்கிறார். அவரை விசுவாசிக்கிறவர்கள் மரித்தாலும் பிழைப்பார்கள். அவரை நம்புகிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. எல்லா பிரச்சனைக்கும் அவர் வாழ்வும். அவை இன்றைக்கு சாட்சியை இழந்து விட வேண்டாம். மகாத்மா காந்தி சொல்லுகிறார், கிறிஸ்தவர்களுடைய வேதத்தை எனக்கு நன்றாய் பிடிக்கும், ஆனால் கிறிஸ்தவர்களை பிடிக்காது. ஏன் என்று கேட்டால் அவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை படி வாழ்வதில்லை. அநேக கிறிஸ்தவர்கள் சாட்சி இழந்து விட்டார்கள். எத்தனையோ ஊழியங்கள் சாட்சி இழந்து விட்டது. எத்தனையோ மக்கள் சாட்சி இழந்து விட்டார்கள். இந்த பயங்கரமான கஷ்டகாலமான உலகத்தில் வாழ்ற நீங்கள் நானும் சாட்சி உள்ளவர்களாய் மாறுவோம். என்ற உயிர்த்தெழுந்து இயேசு சொன்ன இரண்டாவது சாட்சி உள்ளவர்களாய் வாழுவோம். எங்கள் இந்த இடத்துல மற்றவர் என்ன செய்கிறான்னு இல்லை, அவர் என்ன செய்கிறார், இவர் என்ன செய்கிறான்னு இல்லை, நீங்களும் நானும் சாட்சி அறிப்போம். தேவன் நம்மளை கைவிடவே மாட்டார். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, சாட்சி உள்ளவர்களாய் வாழ்வோம். அவர் சொல்றார், நீங்களே உலகத்துக்கு சாட்சி. ஆகவே ரெண்டாவது, அவர் உயிர்த்தெழுந்ததுக்கு நம்ம தான் சாட்சி. சாட்சி இழந்து விட வேண்டாம்.
மூன்றாவது, லூக்கா 24ஆம் அதிகாரம் 49ஆம் வசனம், நீங்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறப்படி நீங்கள் காத்திருங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, சீசர்களுக்கு ஒரு பெரிய கவலை, பயம் இருந்தது. ஆண்டவர் போப்பார் எங்களை விட்டு, எங்களை யார் தேற்ற முடியும், எங்களை யார் பார்க்க முடியும், யார் எங்களுக்கு உதவி செய்ய முடியும், யார் எங்களுக்கு அற்புதம் செய்ய முடியும் என்ற கவலை இருந்தது. இயேசு சொன்னார், பயப்படாதீங்க, நான் போகிறேன், உங்களை தேற்றும்படி ஒரு தேற்றவாளனை உங்களுக்கு அனுப்புவேன். அவர் உங்களுக்கு வந்து சகல சத்தியங்களையும் போதிப்பார், உங்களை பலப்படுத்துவார், எதை பேசணும்னு சொல்லிக் கொடுப்பார். இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆவியானவரை அவர் இயேசு சொல்கிறார், நீங்கள் போய் வெளியே போகும்போது, வெளியே போய் வேலைகளை துவங்கும் போது காத்திருங்கள், அவர் உங்களை வந்து உங்களை நிரப்புவார். ஆமென். சீசர்கள் அதை செய்தார்கள். 120 பேர் மேல்விட்டு அறையிலே கூடி ஒருமனப்பட்டு ஓரிடத்திலே ஜெபத்திலும் வேண்டுதலும் தரித்திருந்த போது பரிசுத்தாவியானவர்கள் மேல் இறங்கினார். இந்த உலகத்தில் நீங்கள் ஜெயிக்கணும்டா, பாவத்தை ஜெயிக்கணும்டா, சாதிக்கணும்டா, படிக்கிற பிள்ளைகள் சாதிக்கணுமா, ஊழியத்தில் சாதிக்கணுமா, ஒரு நல்ல விசுவாச குடும்ப வாழ்க்கை வாழணுமா, உங்களுக்கு எனக்கு இன்றியமை ஒருவர் பரிசுத்தாவியானவர். பரிசுத்தாவியானவர் பெற்றுக்கொள்ளுங்க, அவருக்கு இடம் கொடுங்க, அவருக்கு நேரம் கொடுங்க. அவர் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமென். மீட்கப்படும் நாளுக்கென்று உங்களுக்கு வேணும் கொடுக்கப்பட்டிருக்க ஒரே அவர் ஆவியானவர் மட்டும்தான். முத்திரையை பெற்றிருக்கிறோம் நாம். அவரை துக்கப்படுத்த வேண்டாம், அவருக்கு இடம் கொடுங்க, அவர் உங்களோட வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார். சீசர்களுக்கு ஆண்டு உயிர்த்தெழுந்து இயேசு சொன்னதுதான், நீங்கள் போய் வெளியே போகும் முதல் பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளுங்கள், பரிசுத்தாவிக்கு இடம் கொடுங்கள், பரிசுத்தாவியை நிரம்புங்கள். அவர்கள் நிரம்பினார்கள், பெற்றுக்கொண்டார்கள். ஏற்கனவே அவர்களுக்குள்ள பிரச்சனை, நீயா நானா என்ற பிரச்சனை, பேதுருக்கு பிரச்சனை, யோவானுக்கு பிரச்சனை, அந்திரேயாவுக்கு யாக்கோவுக்கு பிரச்சனை. ஆனால் உங்களுக்கு தெரியுமா, பேதுரு அந்த நாளில் அவன் பிரசங்கம் பண்ண ஆரம்பித்த போது 11 பேரும் கூட அவனோடு எழுந்திருந்தார்கள். ஏன்? அவர்களுக்குள்ள ஆவியான கிரியை செய்தார், ஒன்றுமே கொடுத்தார், ஐக்கியத்தை கொடுத்தார், அன்பை கொடுத்தார், ஒருவர் ஒருவர் மேன்மையான்ற வாழ்க்கை கொடுத்தார். அதனால கர்த்தர் 12 பேரை கொண்டு இந்த உலகத்தை கலக்கினார். ஆமென். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உயிர்த்தெழுந்து இயேசு சொன்ன மூன்றாவது விடயம், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளுங்கள். அப்போஸ்தலர் 1:8 சொல்லுகிறது, பரிசுத்தாவி உங்களுக்கு வரும்போது நீங்க பலனடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் உலகம் முழுவதிலும் கடைசி பரியந்தம் நீங்க எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். அவை நீங்கள் சாட்சிகளாக இருக்க வேண்டும் என்றால் பரிசுத்தாவியை நிரம்புங்கள். அதுதான் இயேசு சொல்லிக் கொண்டு போனார். அதை சீசர் கடைப்பிடித்தார்கள். இன்றைக்கு முழு உலகமும் ஆண்டுடைய அன்பா நிரம்பிக் கொண்டிருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, அவர் உங்களை நேசிக்கிறார், அவர் உங்களை நடத்துவார். உயிர்த்தெழுந்த இயேசு உங்களோடும் வாழ்கிறார். அவர் சொல்ற காரியம் முதலாவது, அவருடைய வார்த்தைகளை நீங்கள் மறந்து போக வேண்டாம். அவருடைய வார்த்தைகளை நீங்கள் மறந்து போக வேண்டாம். அவருடைய வார்த்தை சத்தியம் உள்ளது. ரெண்டாவது, அவர் உயிர்த்தெழுந்ததுக்கு நீங்கள் தான் சாட்சி. நீங்கள் உங்களோட இடங்களிலே படிக்கிற, வேலை செய்கிற, தொழில் செய்கிற பக்கத்து வீடுகளை உங்கள் சாட்சி இழந்து விட வேண்டாம். மூன்றாவது, பரிசுத்தாவியினாலே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஆவியை நிரம்பி பெற்றுக்கொள்ளுங்கள். அனுதினம் நிரம்புங்கள். அவர் உங்களை கைவிடவே மாட்டார். உங்களுக்காக அவர் அற்புதம் செய்வார். ஆமென். அவர் சின்ன உங்களுக்காக ஆண்டு சமத்திரம் மன்றாடலாம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றி. இந்த சத்தியத்தை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஆண்டு உயிர்த்தெழுந்து இயேசு வாழுகிறான்னு உணர்ந்து எப்பயுமே கர்த்தர் வார்த்தை நாம் மறந்து போய்க்கூடாது. எந்த சந்தர்ப்பம் வந்தாலும், எப்பேற்பட்ட பாடுகள், உபத்திரவங்கள், பிரச்சனை, போராட்டம் வந்தாலும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் மறந்து போகக்கூடாது உணர்வோடு கர்த்தருடைய வார்த்தையை படித்துக் கொள்றவளா நீ மாற்றுவீராக சுவாமி.
ஆண்டவரே, அவர்கள் நாங்கள் தான் சாட்சி என்ற உணர்வோடு எந்த இடங்களிலும் சாட்சி இழந்து விடாதபடி சாட்சி அறிக்கத்தக்கதாக ஆவியான வல்லமையில நாளுக்கு நாள் பலப்பட, ஒவ்வொரு நாளும் தைரியப்பட, ஒவ்வொரு நாளும் பலப்பட கர்த்தரும் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீரா. இதை பார்க்கிறோட வாழ்க்கையில் மாற்றங்களை கொடுங்க, அற்புதங்களை செய்யுங்க, தடைகள் உடைத்தறிங்க ஆண்டவரே. உம்முடைய நாமம் மகிமைப்படும்படி ஜெபிக்கிறோம். ரத்த கோட்டைக்கு ஒப்பு கொடுத்து இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதிச்சு ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. நீங்கள் இதை பார்ப்பீங்கன்னா நீங்கள் உங்களோட அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். God bless you.